வணக்கம் நண்பர்களே, இன்றைய மிக முக்கியமான காணொளிக்கு வருக. லட்சுமி தேவியின் ஆசிர்வாதம் எப்போதும் உங்கள் குடும்பத்துடன் இருக்க வேண்டுமென்றால், வெள்ளிக்கிழமை உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். ஆனால் வெள்ளிக்கிழமை செய்யப்படும் சிறிய தவறுகள் கூட செல்வத்தின் தெய்வத்தை கோபப்படுத்தும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், லட்சுமி தேவி கோபப்படும்போது வீட்டில் பிரச்சனைகள், நிதி சிக்கல்கள் மற்றும் பிரச்சினைகள் அதிகரிக்கும். எனவே இன்றைய காணொளியில் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செழிப்பும் என்றென்றும் நிலைத்திருக்க வெள்ளிக்கிழமை எந்த தவறுகளை தவிர்க்க வேண்டும் என்பதை விளக்குவோம். எனவே இறுதிவரை வீடியோவை பாருங்கள். ஆரம்பிக்கலாம். இந்து மதத்தில் வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவியின் சிறப்பு நாளாகக் கருதப்படுகிறது. மேலும் இந்த நாளில் சில விதிகளை பின்பற்றி தவறுகளை தவிர்த்துவிட்டால் லட்சுமி தேவியின் ஆசிகள் ஒருவரின் வாழ்க்கையில் நிரந்தரமாக நிலைபெறும் என்று வேதங்கள் கூறுகின்றன. இருப்பினும் வெள்ளிக்கிழமை ஒருவர் அறியாமலேயே சில அசுபமான செயல்களைச் செய்தால், அது தேவியை அதிருப்தி அடையச் செய்யலாம். இதன் விளைவாக நிதி இழப்பு, மன அழுத்தம், நிதித் தடைகள், தேவையற்ற செலவுகள், கடன், வீட்டில் அமைதி இழப்பு மற்றும் வணிகம் அல்லது தொழிலில் சரிவு ஏற்படலாம். எனவே பழங்காலத்திலிருந்தே வெள்ளிக்கிழமை சில விஷயங்களுக்கு எதிராக முனிவர்களும் புராணங்களும் பலமுறை அறிவுறுத்தியுள்ளன. ஏனெனில் வளிமண்டலம் மிகவும் உணர்திறன் வாய்ந்ததாகவும் ஆற்றல் மிக்கதாகவும் லட்சுமியின் இருப்புக்கு மிகவும் உகந்ததாகவும் கருதப்படுகிறது. இந்த நாளில் செய்யப்படும் தவறுகள் அவற்றின் விளைவுகளை விரைவாக காட்டுகின்றன. வெள்ளிக்கிழமையில் முதல் மற்றும் மிக முக்கியமான தவறு வீட்டில் சண்டையிடுவது, வாக்குவாதம் செய்வது, கோபப்படுவது அல்லது கடுமையான வார்த்தைகளை பேசுவது. கருத்து வேறுபாடு உள்ள இடத்தில் லட்சுமி ஒரு கணம் கூட தங்க மாட்டாள் என்று கூறப்படுகிறது. வெள்ளிக்கிழமைகளில் குறிப்பாக குடும்ப உறுப்பினர்கள் தங்களுக்குள் அன்பு, இனிமை மற்றும் மரியாதையை பராமரிக்க வேண்டும். ஏனெனில் இந்த நாள் மென்மை, அன்பு, அழகு மற்றும் நல்லிணக்கத்தின் கிரகமான சுக்கிரனால் ஆளப்படுகிறது. இந்த நாளில் கசப்பு அல்லது வெறுப்பு ஏற்பட்டால், வீட்டில் உள்ள நேர்மறை ஆற்றல் உடனடியாக குறைந்து லட்சுமி தேவியின் செல்வாக்கை பலவீனப்படுத்துகிறது. அதனால்தான் பல குடும்பங்களில் வெள்ளிக்கிழமைகளில் ஏற்படும் தற்செயலான சண்டைகள் வாரம் முழுவதும் பிரச்சினைகள், நிதி தேக்கம் அல்லது வேலையில் இடையூறுகளை ஏற்படுத்துகின்றன. வெள்ளிக்கிழமைகளில் தவிர்க்க வேண்டிய இரண்டாவது பெரிய தவறு, வீட்டை சுத்தம் செய்யாமல் இருப்பது அல்லது அதை அசுத்தமாக விடுவது, குறிப்பாக சமையலறை மற்றும் பிரதான நுழைவாயிலில். லட்சுமி தேவி தூய்மையை விரும்புவதாக வேதங்களில் மீண்டும் மீண்டும் கூறப்பட்டுள்ளது. அழுக்கு, தூசி, உடைந்த பொருட்கள், சிலந்தி வலைகள், குப்பைகள் அல்லது இருள் உள்ள இடங்களுக்குள் நுழைய அவள் மறுப்பாள். வெள்ளிக்கிழமைகளில் காலை முதல் மாலை வரை வீட்டில் தூய்மையை பராமரிப்பது அவசியம் என்று கருதப்படுகிறது. குறிப்பாக சமையலறை, கோயில், பாதுகாப்பான பகுதி மற்றும் பிரதான நுழைவாயில் முற்றிலும் சுத்தமாக இருக்க வேண்டும். வியாழக்கிழமை இரவு அல்லது வெள்ளிக்கிழமை காலை சமையலறை அழுக்காக இருந்தால், அழுக்கு பாத்திரங்கள் சுற்றி கிடந்தால் அல்லது பிரதான கதவு சிதறியிருந்தால், அது மிகவும் அசுத்தமான அறிகுறியாகக் கருதப்படுகிறது. வெள்ளிக்கிழமையில் ஏற்படும் குழப்பம் நிதி தேக்கம், எதிர்பாராத செலவுகள் மற்றும் வருமான இழப்புக்கு வழிவகுக்கும் என்று கூறப்படுகிறது.
மூன்றாவது தவறு கருப்பு ஆடைகளை அணிவது அல்லது வெள்ளிக்கிழமை கருப்பு பொருட்களை அதிகமாக பயன்படுத்துவது. ஜோதிடத்தின் படி வெள்ளிக்கிழமை மென்மையான வண்ணங்களான வெள்ளை, இளஞ்சிவப்பு, வெளிர் மஞ்சள், கிரீம் மற்றும் சந்தனம் ஆகியவற்றுடன் தொடர்புடையது. இந்த நிறங்கள் சுக்கிரனின் ஆற்றலை மேம்படுத்தி லட்சுமி தேவியை ஈர்க்கின்றன. வெள்ளிக்கிழமை வீட்டில் அடர் கருப்பு நிற ஆடைகளை அணிவது அல்லது எதிர்மறை நிறங்களை பயன்படுத்துவது சுக்கிரனின் நேர்மறை சக்தியை பலவீனப்படுத்துகிறது மற்றும் நிதி தடைகளை உருவாக்குகிறது. இந்த நிறம் வீட்டில் மன அழுத்தம், எரிச்சல் மற்றும் எதிர்மறையை அதிகரிக்கிறது. இது லட்சுமி தேவியை கோபப்படுத்தும். நான்காவது கடுமையான தவறு வெள்ளிக்கிழமை பணம் கடன் கொடுப்பது அல்லது கடன் வாங்குவது. வெள்ளிக்கிழமை கடன் கொடுத்த பணம் திரும்ப வராது அல்லது தாமதமாகும் என்று வேதங்கள் கூறுகின்றன. இந்த நாள் செல்வத்தை நிலைப்படுத்துவதற்கானது, அதை அனுப்புவதற்கு அல்ல. வெள்ளிக்கிழமை நீங்கள் பணம் கடன் கொடுத்தால், உங்கள் கருவூலத்தில் உள்ள ஆற்றல் பலவீனமடைந்து பணம் தேக்கமடையத் தொடங்குகிறது. வெள்ளிக்கிழமை நீங்கள் பணம் கடன் வாங்கினால், கடன் விரைவாக திருப்பிச் செலுத்தப்படாது. எனவே இந்த நாள் நிதி பரிவர்த்தனைகளுக்கு நல்லதாக கருதப்படவில்லை. ஐந்தாவது தவறு வெள்ளிக்கிழமை பழைய உணவு அல்லது தடை செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிடுவது. வெள்ளிக்கிழமை உடலையும் மனதையும் தூய்மையாக வைத்திருப்பது வழக்கம். பழைய உணவு, அசைவ உணவு, மது, தமசி உணவுகள், மணமான அல்லது எண்ணெய் பொருட்கள் வெள்ளிக்கிழமை லட்சுமி சக்தியை குறைக்கின்றன. வெள்ளிக்கிழமை சுத்தமான மற்றும் சாத்வீக உணவுகளை பால், நெய், சர்க்கரை மிட்டாய், பழங்கள், கீரை மற்றும் அரிசி சாப்பிடுவது நல்ல பலன்களை தருகிறது மற்றும் லட்சுமியின் ஆற்றலை அதிகரிக்கிறது என்று வேத நூல்கள் கூறுகின்றன. மாறாக பழைய அல்லது தாமச உணவு லட்சுமியை அவமதிப்பதாக கருதப்படுகிறது. ஆறாவது தவறு வெள்ளிக்கிழமை எந்தப் பெண்ணையும் அவமதிப்பது. இது மிகவும் பெரிய பாவம், ஏனெனில் லட்சுமி பெண்களில் வசிக்கிறார் என்று வேதங்களே கூறுகின்றன. வெள்ளிக்கிழமை மனைவி, தாய், சகோதரி, மகள் அல்லது வேறு எந்தப் பெண்ணிடமும் கடுமையான வார்த்தைகளை பேசுவது, அவர்களை அவமரியாதையாக நடத்துவது அல்லது அவர்களின் உணர்வுகளை புண்படுத்துவது லட்சுமி தேவியை மிகவும் வெறுக்கிறது. இது உடனடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, பணம் பாய்வது நின்றுவிடுகிறது, வேலை மோசமாகிறது, வீட்டில் மகிழ்ச்சி குறைகிறது. வெள்ளிக்கிழமை வீட்டில் உடைந்த பொருட்களை வைத்திருப்பது ஏழாவது தவறு. உடைந்த கண்ணாடி, உடைந்த சிலைகள், உடைந்த பாத்திரங்கள், பழைய செருப்புகள் மற்றும் பழுதடைந்த மின்னணு சாதனங்கள் இவை அனைத்தும் வாஸ்து குறைபாடுகள் மற்றும் வறுமைக்கு காரணமாக கருதப்படுகின்றன. இவற்றை வெள்ளிக்கிழமை உடனடியாக அகற்ற வேண்டும். அவை வீட்டின் சக்தியை சீர்குலைத்து லட்சுமி தேவியை அவமதிப்பதாக கருதப்படுகிறது. எட்டாவது தவறு வெள்ளிக்கிழமை கடனை திருப்பிச் செலுத்துவது. ஆச்சரியப்படும் விதமாக, வெள்ளிக்கிழமை கடனை திருப்பிச் செலுத்துவதும் மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் வெள்ளிக்கிழமை செல்வ வளர்ச்சியை குறிக்கும் சுக்கிரனின் நாள். இந்த நாளில் கடனை திருப்பிச் செலுத்தினால், அது பண சக்தியை குறைத்து எதிர்காலத்தில் நிதிச் சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். எனவே இந்த நாளில் எந்த வகையான கடனையும் அல்லது பெரிய தொகையையும் தவிர்க்க வேண்டும். ஒன்பதாவது தவறு வெள்ளிக்கிழமை துணிகளை உலர்த்துவது, தலையை கழுவுவது, நகங்களை வெட்டுவது அல்லது முடி வெட்டுவது. ஜோதிட ரீதியாக இந்த நாள் அழகு மற்றும் தூய்மையின் நாள். ஆனால் இந்த நாளில் இந்த உடல் செயல்பாடுகளைச் செய்வது ஒருவரின் நல்ல அதிர்ஷ்டத்தை குறைக்கிறது.
குறிப்பாக நகங்களை வெட்டுவது அல்லது முடி வெட்டுவது மிகவும் அசுபமாகக் கருதப்படுகிறது. ஏனெனில் இது சுக்கிரனின் சக்தியை பலவீனப்படுத்துகிறது. வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவியை புறக்கணிப்பது அல்லது வழிபடாமல் இருப்பது 10வது மற்றும் மிகப்பெரிய தவறு. வெள்ளிக்கிழமை விளக்கு ஏற்றாமல், பூஜை செய்யாமல் அல்லது நறுமணம் பரப்பாமல் இருந்தால், அது வீட்டில் லட்சுமி சக்தியை பலவீனப்படுத்துகிறது. வெள்ளிக்கிழமைகளில் ஒருவர் எப்போதும் விளக்கு ஏற்றி தூபமிட வேண்டும். கற்பூரம், ரோஜாக்கள், தாமரை மலர்களை பயன்படுத்த வேண்டும். அல்லது குறைந்தபட்சம் ஒரு சங்கு ஊத வேண்டும். இந்த தவறுகள் அனைத்திற்கும் சாராம்சம் என்னவென்றால், வெள்ளிக்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்த, உணர்திறன் மற்றும் ஆற்றல் மிக்க நாள். இந்த நாளில் செய்யப்படும் ஒரு சிறிய தவறு கூட உங்கள் வாழ்க்கையில் நிதி ஆற்றலை பாதிக்கும். அதே நேரத்தில் இந்த நாளில் பின்பற்றப்படும் ஒரு எளிய சடங்கு கூட மகத்தான செழிப்பு, மகிழ்ச்சி, நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதங்களை ஈர்க்கும். வேதங்களில் இந்த நாள் சுப் சௌபாக்ய திவாஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் அதன் ஆற்றல் குறிப்பாக பெண் சக்தி, பண சக்தி மற்றும் நேர்மறை ஆற்றலுடன் தொடர்புடையது. இந்த நாளில் ஒருவர் எவ்வளவு அதிகமாக தூய்மை, அன்பு, அமைதி, இனிமை மற்றும் தூய்மையை பராமரிக்கிறாரோ, அவ்வளவு விரைவாக வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான பாதை திறக்கிறது மற்றும் தடைகள் நீக்கப்படும். இருப்பினும் வெள்ளிக்கிழமை செய்யப்படும் எந்தவொரு தவறும், குறிப்பாக சண்டையிடுதல், அழுக்கு, தமசி உணவுகளை உண்ணுதல், ஒரு பெண்ணை அவமரியாதை செய்தல், கடன் வாங்குதல் அல்லது உடைந்த பொருட்களை குவித்தல், லட்சுமியின் ஆசீர்வாதங்களை நேரடியாக குறைக்கிறது. இந்து பாரம்பரியத்தில் வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவியின் நாளாக கருதப்படுகிறது. செல்வம், செழிப்பு, மகிமை, ஸ்திரத்தன்மை மற்றும் வாழ்க்கையில் தொடர்ந்து அதிகரித்து வரும் முன்னேற்றத்தை விரும்பும் அனைவருக்கும் இந்த நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. லட்சுமி தேவியை மகிழ்விக்க பல நடவடிக்கைகள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. ஆனால் வேதங்கள் குறிப்பாக இதுபோன்ற மூன்று பணிகளை குறிப்பிடுகின்றன. அவை வெள்ளிக்கிழமை செய்யப்பட்டால் வீட்டில் பணப்புழக்கத்தை உறுதி செய்கிறது, வறுமையை நீக்குகிறது மற்றும் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மற்றும் வாய்ப்புகளின் கதவுகளை திறக்கிறது. இந்த மூன்று நடவடிக்கைகள் உடல் மற்றும் மனதை சுத்திகரித்தல், வீட்டுச் சூழலின் தூய்மை மற்றும் தேவியின் ஆசிகளை ஈர்ப்பதை அடிப்படையாகக் கொண்டவை. இந்த வெள்ளிக்கிழமை நாள் முறையான விதிகளுடன் கொண்டாடப்படும்போது, அது படிப்படியாக ஒரு நபரின் வாழ்க்கையிலிருந்து நிதி நெருக்கடி, தடைகள் மற்றும் சிக்கல்களை நீக்கி, நபர் ஒரு நிலையான, மகிழ்ச்சியான மற்றும் அதிர்ஷ்டமான வாழ்க்கையை நோக்கி நகர்கிறார். முதல் தீர்வு வீட்டில் தூய்மை மற்றும் நறுமணத்தின் இணக்கத்தை பராமரிப்பது. இது சுத்தம் செய்வது மட்டுமல்ல, ஆன்மீக செயல்முறையும் ஆகும். அழுக்கு, குப்பை அல்லது துர்நாற்றம் உள்ள இடங்களில் லட்சுமி வாசம் செய்ய மாட்டாள் என்று வேதங்கள் கூறுகின்றன. எனவே வெள்ளிக்கிழமை காலை வீட்டை சுத்தம் செய்வது, குறிப்பாக வாசல், பிரார்த்தனை பகுதி, சமையலறை மற்றும் பணம் சேமிக்கும் பகுதி ஆகியவை மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. பின்னர் கற்பூரம், வெள்ளை சந்தனம், தூபம், தூப நெய் அல்லது தூபம் எரிப்பது எதிர்மறை சக்தியை அழித்து நேர்மறை ஆற்றலின் ஓட்டத்தை அதிகரிக்கிறது. இந்த செயல்முறை செல்வத்தின் தேவியை வீட்டில் தங்க ஈர்க்கிறது. தூய்மை என்பது தேவியின் சாராம்சம் என்பதால், நறுமணமும் தூய்மையான சூழலும் லட்சுமியின் மகிழ்ச்சிக்கு முதன்மையான காரணங்கள்.
ஒரு வீடு சுத்தமாகவும் ஒழுங்காகவும் நறுமணமாகவும் இருக்கும்போது, மன அமைதி, சிந்தனையின் தெளிவு மற்றும் செல்வத்தை நிர்வகிக்கும் திறன் அதிகரிக்கும். இது ஆன்மீக ரீதியாக மட்டுமல்ல, மன ரீதியாகவும் நடைமுறை ரீதியாகவும் வாழ்க்கையை சமநிலைப்படுத்துகிறது. இரண்டாவது தீர்வு ஒரு பெண்ணை கௌரவித்து வெள்ளிக்கிழமைகளில் அவளுக்கு தானம் செய்வது. இது மிகவும் சக்தி வாய்ந்தது. இது ஒரு நபரின் செல்வத்தை கூட மாற்றும். பெண்கள் லட்சுமியின் ஒரு வடிவமாக கருதப்படுகிறார்கள். எனவே வெள்ளிக்கிழமை ஒரு பெண்ணுக்கு புடவை, ஆடை, ஒப்பனைப் பொருட்கள், மஞ்சள், வளையல்கள், மருதாணி அல்லது வெள்ளை துணி கொடுப்பது மிகவும் நல்ல பலன்களை தரும். ஒருவரின் வசதிக்கேற்பவும் நேர்மையான இதயத்துடனும் தானம் செய்ய வேண்டும். வெளிப்படைத்தன்மைக்காகவோ அல்லது சுயநல காரணங்களுக்காகவோ செய்யப்படும் தானம் பலனை தராது. நீங்கள் ஒரு பெண்ணை மதிக்கும்போது, ஏழைக்கு உணவளிக்கும்போது, அல்லது ஒரு பெண்ணுக்கு கன்னி போஜனம் நடத்தும்போது, லட்சுமி தேவி உங்கள் மீது கருணை காட்டத் தொடங்குகிறார். வெள்ளிக்கிழமைகளில் பெண்களுக்கு உதவுவது, அவர்களை மகிழ்விப்பது, அவர்களின் ஆசிகளை பெறுவது என்பது மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் வீட்டிற்குள் செல்வ ஓட்டத்தை நிரந்தரமாக அதிகரிப்பதற்கான ஒரு வழியாகும். தானம் செய்வது கசப்பை குறைக்கிறது, செயல்களை சுத்திகரிக்கிறது, மேலும் இது இயற்கையின் விதி, கொடுப்பவர் பல மடங்கு திரும்பப் பெறுகிறார். மூன்றாவது மற்றும் மிக முக்கியமான பரிகாரம் வெள்ளிக்கிழமை மாலையில் லட்சுமி மற்றும் நாராயணனை ஒன்றாக வணங்குவதும், விளக்குகளை ஏற்றுவதும் ஆகும். இந்த வழிபாடு செல்வத்தை நிலைப்படுத்துவதற்கும் அதிகரிப்பதற்கும் மிகவும் பயனுள்ள வழியாகும். வெள்ளிக்கிழமை மாலையில் வீட்டின் பிரார்த்தனை இடத்தை மலர்களால் அலங்கரித்து லட்சுமி மற்றும் நாராயணனை ஒன்றாக வணங்குவது வழக்கம். லட்சுமி தனது அன்பான நாராயணன் இருக்கும் இடத்தில் தங்குவதால், லட்சுமியை மட்டுமல்ல நாராயணனையும் வணங்குவது அவசியம். சிவப்பு அல்லது மஞ்சள் நிற ஆடைகள், தாமரை மலர்கள், ரோலி, அரிசி தானியங்கள், ரோஜாக்கள், வாசனை திரவியம், பால் மற்றும் மஞ்சள் கலவை மற்றும் நெய் விளக்கு சிறப்பு பலன்களை அளிக்கின்றன. பூஜையின் போது ஸ்ரீ சூக்தம், லட்சுமி அஷ்டகம், கனக்தார ஸ்தோத்திரம், லட்சுமி காயத்ரி மந்திரம் அல்லது ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக என்று 108 முறை உச்சரிப்பது தேவியை மகிழ்விக்கிறது. பூஜைக்குப் பிறகு வீட்டின் பிரதான நுழைவாயிலில் இரண்டு நெய் விளக்குகளை ஏற்றுவது மிகவும் புனிதமானதாகக் கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த விளக்குகள் செல்வத்தின் ஸ்திரத்தன்மையையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் அழைக்கின்றன. இந்த விளக்குகள் எதிர்மறை ஆற்றல்களைத் தடுத்து, அவை ஏற்றப்படும் திசையில் செழிப்புக்கான கதவுகளை திறக்கின்றன. இந்த மூன்று நடவடிக்கைகள் மதக் கண்ணோட்டத்தில் மட்டுமல்ல, உளவியல், ஆற்றல் மற்றும் நடத்தை கண்ணோட்டத்திலும் ஆழமான முக்கியத்துவத்தைக் கொண்டுள்ளன. ஒருவர் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தனது வீட்டை சுத்தமாக வைத்திருந்தால், நறுமணம் மூலம் நேர்மறையான சூழ்நிலையை உருவாக்கினால், தர்மம் மற்றும் சேவையில் மகிழ்ச்சியைக் கண்டால், பெண் சக்தியை மதிக்கும்போது, வழிபாட்டில் பக்தியுடன் பெற்றோர் மற்றும் கடவுளிடமிருந்து ஆசீர்வாதங்களை தேடும்போது, செல்வத்தின் ஆற்றல் அவர்களின் வாழ்க்கையில் தானாகவே பாய்கிறது. அத்தகைய வாழ்க்கை முறை விதியை வலுப்படுத்துவது மட்டுமல்லாமல், நிதி முடிவுகள், திட்டமிடல், ஞானம் மற்றும் செயல் சக்தியையும் செயல்படுத்துகிறது.
செழிப்பு என்பது பணப்பெட்டியில் பணம் இருப்பது மட்டுமல்ல, நல்ல அதிர்ஷ்டம், வாய்ப்பு, ஸ்திரத்தன்மை, மன அமைதி, குடும்ப மகிழ்ச்சி மற்றும் வாழ்க்கையில் தொடர்ச்சியான முன்னேற்றம் ஆகியவற்றையும் பற்றியது. இந்த மூன்று அளவுகோல்களும் தொடர்ந்து பின்பற்றப்படும்போது, ஒரு நபரின் ஆற்றல், எண்ணங்கள், செயல்கள் மற்றும் விதி ஆகியவை ஒன்றிணைந்து அத்தகைய நல்லிணக்கத்தை உருவாக்குகின்றன. இதனால் அவர்கள் ஒருபோதும் பணப்பற்றாக்குறையை எதிர்கொள்ளமாட்டார்கள். நபர் தொடர்ந்து வளர்ந்து முன்னேறுகிறார், மேலும் அவர்களின் வாழ்க்கை பயணம் ஒளி மற்றும் செழிப்பு பாதையில் தொடர்கிறது. இந்திய ஆன்மீக பாரம்பரியத்தில் கற்பூரம் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இது ஒரு நறுமணப் பொருள் மட்டுமல்ல, நம்மைச் சுற்றியுள்ள ஆற்றல்களை மாற்றும் ஒரு சக்திவாய்ந்த உறுப்பு. வெள்ளிக்கிழமைகளில் எரியும் கற்பூரம் சிறப்பு மத, ஆற்றல் மற்றும் அறிவியல் முக்கியத்துவத்தைக் கொண்டுள்ளது. ஏனெனில் வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவியின் சின்னமாகக் கருதப்படுகிறது. நல்ல அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் மன அமைதி. இந்த நாளில் சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு அல்லது இரவு பிரார்த்தனையின் போது கற்பூரத்தை எரிப்பது வீட்டின் வளிமண்டலத்தை சுத்திகரிப்பது மட்டுமல்லாமல், எதிர்மறை ஆற்றல்கள், மன அழுத்தம், நிதித் தடைகள் மற்றும் ஒருவரின் வாழ்க்கையிலிருந்து வறுமையை அகற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்று கூறப்படுகிறது. வெள்ளிக்கிழமைகளில் கற்பூரத்தை எரிக்கும் பாரம்பரியம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நடைமுறையில் உள்ளது. இன்றும் கூட உளவியல், ஆன்மீகம், ஆற்றல் மற்றும் அறிவியல் முறைகளின்படி அதன் முடிவுகள் மிகவும் நேர்மறையானதாக காணப்படுகின்றன. கற்பூரம் என்பது எரியும் போது முற்றிலும் ஆவியாகி சாம்பல் அல்லது எச்சத்தை விட்டுவிடாது. ஆன்மீக ரீதியாக இதன் பொருள் கற்பூரம் உங்களைச் சுற்றியுள்ள எந்த எதிர்மறை, இருள், பயம் அல்லது தடைகளையும் அகட்டி, வளிமண்டலத்தை புத்துணர்ச்சியுடனும் அமைதியாகவும் சுறுசுறுப்பாகவும் விட்டுவிடுகிறது. வெள்ளிக்கிழமைகளில் கற்பூரத்தை எரிப்பது லட்சுமி தந்திரம், வாஸ்து மற்றும் வேத சடங்குகளில் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் தெய்வங்கள் குறிப்பாக பூமிக்கு வருகை தருவதாக நம்பப்படுகிறது. மேலும் வளிமண்டலம் சுத்திகரிக்கப்படும்போது, செல்வம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றின் ஆற்றல் வீட்டிற்குள் எளிதில் நுழைகிறது. கற்பூரத்தை எரிப்பதன் நறுமணம் மனதை அமைதிப்படுத்தும் அதிர்வுகளை உருவாக்குகிறது மற்றும் வீட்டிற்குள் நேர்மறை சக்தியை செலுத்துகிறது. வெள்ளிக்கிழமைகளில் கற்பூரத்தை எரிப்பதன் முதன்மையான விளைவு வீட்டிலிருந்து எதிர்மறை ஆற்றலை நீக்குவதாகும். காலப்போக்கில் ஒவ்வொரு வீட்டிலும் தேங்கி நிற்கும் ஆற்றல் குவிந்து, குடும்ப உறுப்பினர்களின் மன அமைதி, தூக்கம், உறவுகள் மற்றும் நிதி நல்வாழ்வை பாதிக்கிறது என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. இந்த சக்தி பல காரணங்களால் உருவாகிறது: வாக்குவாதங்கள், மன அழுத்தம், மோசமான நடத்தை, பதட்டம், நோய், பழைய பொருட்கள், பழைய உணர்ச்சிகள், மன அழுத்தங்கள், மனச்சோர்வு அல்லது வெளிப்புற தாக்கங்கள் அல்லது பொறாமை. வெள்ளிக்கிழமைகளில் கற்பூரத்தை எரிக்கும்போது, அது உடனடியாக இந்த எதிர்மறை அதிர்வுகளை உடைத்து காற்றை உற்சாகப்படுத்துகிறது. கற்பூர புகையில் பாக்டீரியா எதிர்ப்பு, வைரஸ் எதிர்ப்பு மற்றும் காற்று சுத்திகரிப்பு பண்புகள் உள்ளன என்பது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இது வளிமண்டலத்தை சுத்தப்படுத்தி மனதில் உடனடி நேர்மறையான விளைவை ஏற்படுத்துகிறது.
எனவே பண்டைய காலங்களில் அன்றைய சோர்வு மற்றும் மன அழுத்தத்தை போக்க மாலையில் இது எப்போதும் விளக்கேற்றப்பட்டது. மற்றொரு முக்கியமான விளைவு லட்சுமியின் ஆசிர்வாதமும் நிதி வளமும் பெருகுவதாகும். அன்பு, தூய்மை, நறுமணம், அமைதி மற்றும் நேர்மறை ஆற்றல் உள்ள இடத்தில் லட்சுமி தேவி வசிக்கிறார் என்று நம்பப்படுகிறது. வெள்ளிக்கிழமைகளில் கற்பூரத்தை எரிப்பது வீட்டில் உள்ள அனைத்து குணங்களையும் உறுதிப்படுத்துகிறது. கற்பூரத்தில் சிறிது கிராம்பு அல்லது நெய்யைச் சேர்ப்பது இந்த வைத்தியத்தை இன்னும் சக்திவாய்ந்ததாக ஆக்குகிறது. லட்சுமி தேவி ஒரு மனம் மற்றும் தூய்மையான சூழலுடன் தொடர்புடையவர். எனவே கற்பூர புகை தேவியின் ஆற்றலை ஈர்க்கிறது. வெள்ளிக்கிழமைகளில் இந்த வைத்தியத்தை தவறாமல் செய்யும்போது பணப்பிரச்சினைகள் தானாகவே தீர்க்கப்படுகின்றன. சிக்கியுள்ள நிதி திரும்பப் பெறுகின்றன. வணிகம் வளர்கிறது. வேலையில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் எழுகின்றன. மேலும் வீட்டில் தேவையற்ற செலவுகள் குறையத் தொடங்குகின்றன என்பதை பலர் அனுபவிக்கின்றனர். இந்த விளைவு ஆன்மீக ரீதியாக மட்டுமல்ல, மன ரீதியாகவும் இருக்கிறது. மனம் அமைதியாகவும் எண்ணங்கள் தெளிவாகவும் இருக்கும்போது நிதி முடிவுகள் சிறப்பாகின்றன. மூன்றாவது விளைவு நோய், பயம், பதட்டம் மற்றும் தூக்கமின்மையிலிருந்து நிவாரணம் அளிப்பதாகும். கற்பூரத்தின் வாசனை மூக்கிலிருந்து மூளைக்கு பயணிக்கும் சேர்மங்களால் நிறைந்துள்ளது. மன அழுத்த நியூரான்களை மெதுவாக்குகிறது. இது பயம், பதட்டம், அமைதியின்மை மற்றும் தூக்கமின்மை ஆகியவற்றை குறைக்கிறது. வெள்ளிக்கிழமை சந்திரன் மற்றும் சுக்கிரனின் ஆற்றல்களுடன் தொடர்புடையது. இது மனம், உணர்ச்சிகள் மற்றும் அன்பை குறிக்கிறது. கற்பூரம் எரிக்கப்படும்போது மனதில் குவிந்துள்ள எதிர்மறை உணர்ச்சிகள் சிதறத் தொடங்குகின்றன. மேலும் தனிநபர் அமைதியை அனுபவிக்கிறார். வெள்ளிக்கிழமைகளில் கற்பூரத்தை எரிப்பது குறிப்பாக பயத்தை அடிக்கடி அனுபவிப்பவர்களுக்கு, இரவில் குழந்தைகள் அழுபவர்களுக்கு அல்லது வீட்டில் வெறுமனே சங்கடமாக இருப்பவர்களுக்கு நன்மை பயக்கும். இது மனதை அமைதிப்படுத்துகிறது, கற்பனையை தெளிவுபடுத்துகிறது மற்றும் வீட்டிற்குள் பாதுகாப்பு உணர்வை உருவாக்குகிறது. நான்காவது விளைவு தீய கண் மற்றும் சூனியத்திலிருந்து பாதுகாப்பதாகும். இந்தியாவில் கற்பூரம் எப்போதும் ஒரு பாதுகாப்பு பொருளாக கருதப்படுகிறது. தாந்திரீக நூல்கள் இதை தீய கண், பேய் உடைமைகள், மனக்குழப்பம் மற்றும் வெளிப்புற எதிர்மறை சக்திகளை அழிப்பவர் என்று விவரிக்கின்றன. வெள்ளிக்கிழமை போன்ற ஒரு நல்ல நாளில் கற்பூரத்தை எரிக்கும்போது, அதன் சுடர், நறுமணம் மற்றும் புகை ஆகியவை இணைந்து வெளிப்புற எதிர்மறை சக்திகளை உடனடியாக விரட்டும் ஒரு சக்தியை உருவாக்குகின்றன. அடிக்கடி மோதல்கள், திடீர் நிதி இழப்புகள், மோசமான உடல்நலம் அல்லது கனமான சூழ்நிலையை அனுபவிக்கும் வீடுகளுக்கு இந்த தீர்வு மிகவும் நன்மை பயக்கும். கற்பூர புகை காற்றில் அலைகளை வெளியிடுகிறது. இது மனமட்டத்தில் ஒரு பாதுகாப்பு கவசத்தை உருவாக்குகிறது. ஐந்தாவது விளைவு உறவுகளில் அதிகரித்த அன்பு மற்றும் நல்லிணக்கம். வெள்ளிக்கிழமையால் ஆளப்படும் கிரகமான சுக்கிரன் காதல், அழகு, இசை, கலை, மனதின் மென்மை மற்றும் உறவுகளை குறிக்கிறது. வெள்ளிக்கிழமைகளில் கற்பூரத்தை எரிக்கும்போது ஈகோ, சந்தேகம், கோபம் மற்றும் தவறான புரிதல்கள் குறையத் தொடங்குகின்றன.
இதன் விளைவாக குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பு மற்றும் புரிதல் அதிகரிக்கும். இந்த பரிகாரம் கணவன் மனைவி இடையேயான உறவில் நேர்மறையான பங்கை வகிக்கிறது. ஏனெனில் கற்பூரத்தின் சக்தி மனதை மென்மையாக்கி உறவுக்கு ஒரு புதிய இனிமையை கொண்டுவருகிறது. அடிக்கடி சண்டையிடும் அல்லது பதட்டங்களைக் கொண்ட தம்பதிகள் வெள்ளிக்கிழமைகளில் கற்பூரம் ஏற்றி வீட்டைச் சுற்றி வந்தால் உறவுகளில் முன்னேற்றம் ஏற்படலாம். ஆறாவது விளைவு வணிகம் மற்றும் தொழில் முன்னேற்றம். வெள்ளிக்கிழமைகளில் கற்பூரம் ஏற்றுவது வணிகம் அல்லது வேலையில் இருப்பவர்களுக்கு மிகவும் மங்களகரமானதாகக் கருதப்படுகிறது. ஒரு வணிகம், அலுவலகம் அல்லது பணியிடத்தின் சூழ்நிலையை கற்பூரம் சுத்திகரிக்கிறது. இதனால் மனம் வேலையில் கவனம் செலுத்த அனுமதிக்கிறது. இது வெற்றிக்கான ஆற்றலை செயல்படுத்துகிறது. வாரத்தின் கடைசி வேலை நாளான வெள்ளிக்கிழமை, பல தொழிலதிபர்கள் தங்கள் கடைகள் அல்லது அலுவலகங்களில் கற்பூரத்தை எரித்து ஒரு சிறந்த வாரத்திற்காக லட்சுமி தேவியை வணங்குகிறார்கள். இந்த நடைமுறை புதிய வாடிக்கையாளர்களை ஈர்க்கும், பணப் பரிமாற்றத் தடைகளை நீக்கும் மற்றும் புதிய வாய்ப்புகளுக்கான கதவுகளை திறக்கும் என்று நம்பப்படுகிறது. ஏழாவது முக்கியமான விளைவு, வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடுகளை அமைதிப்படுத்துவதாகும். ஒவ்வொரு வீட்டிலும் ஏதோ ஒரு வகையான வாஸ்து குறைபாடுகள் உள்ளன. தவறான திசையில் செல்லும் கழிப்பறை, சமையலறை, படிக்கட்டுகள், உடைந்த பொருட்கள், பழைய பொருட்கள், கனம், இருள், குழப்பம் போன்றவை. இவை அனைத்தும் செல்வம், ஆரோக்கியம் மற்றும் உறவுகளை பாதிக்கின்றன. வெள்ளிக்கிழமை கற்பூரத்தை எரிப்பது இந்த குறைபாடுகளின் தாக்கத்தை கணிசமாக குறைக்கிறது. இது வீட்டின் ஆற்றலை மீட்டமைக்கிறது. கற்பூர விளக்கு ஏற்றுவது, குறிப்பாக வடகிழக்கு திசையில், இந்த குறைபாடுகளை அமைதிப்படுத்தி வீட்டில் நேர்மறை அதிர்வுகளை அதிகரிக்கிறது. இறுதியாக, வெள்ளிக்கிழமை கற்பூரத்தை எரிப்பதன் எட்டாவது மற்றும் மிக முக்கியமான விளைவு மகிழ்ச்சி, அமைதி மற்றும் ஆன்மீக முன்னேற்றம். கற்பூரம் எரியும் போது வளிமண்டலம் தெய்வீகமாகி மனம் மிகவும் அமைதியாகிறது. புதைந்து கிடக்கும் எண்ணங்கள் உருகுவது போலவும், வாழ்க்கையின் சுமைகள் இலகுவாக்கப்படுவது போலவும் உணர்கிறேன். இந்த அனுபவம் வழிபாடு, பிரார்த்தனை அல்லது தியானத்தின் போது அனுபவிக்கும் அனுபவத்தை போன்றது. கற்பூரப் புகை ஒரு நபருக்குள் மறைந்திருக்கும் பதட்டங்கள், கவலைகள் மற்றும் உணர்ச்சி மோதல்களை தணித்து ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. எனவே தியானம், யோகா மற்றும் ஆன்மீக பயிற்சியின் போது அதை எரிக்கவும் பரிந்துரைக்கப்படுகிறது. இதன் சுருக்கம் என்னவென்றால், வெள்ளிக்கிழமைகளில் கற்பூரத்தை எரிப்பது வெறும் மதச் சடங்கு மட்டுமல்ல. இது உடல், மன ஆற்றல் மற்றும் ஆன்மீக நன்மைகளின் விலைமதிப்பற்ற மூலமாகும். இது வீட்டையும் மனதையும் சுத்திகரிக்கிறது, வறுமை, மன அழுத்தம், நோய் மற்றும் தடைகளை நீக்குகிறது. செல்வம் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்திற்கான கதவை திறக்கிறது. மேலும் அமைதியான, பாதுகாப்பான மற்றும் அன்பான சூழ்நிலையை உருவாக்குகிறது. ஒருவர் இந்த சடங்கை தவறாமல் கடைபிடிக்கும்போது, அவர்களின் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் படிப்படியாக வெளிப்படத் தொடங்குகின்றன. அமைதி கவலையை மாற்றுகிறது, வலிமை நோயை மாற்றுகிறது, நம்பிக்கை விரக்தியை மாற்றுகிறது மற்றும் செழிப்பு பற்றாக்குறையை மாற்றுகிறது.
அதனால்தான் இன்றும் கூட மில்லியன் கணக்கான மக்கள் வெள்ளிக்கிழமைகளில் கற்பூரத்தை எரித்து புதிய ஒளி மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தின் ஆற்றலை தங்கள் வாழ்க்கையில் அழைக்கிறார்கள். நண்பர்களே, இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நினைவில் கொள்ளுங்கள், லட்சுமி தேவி பக்தி, தூய்மை மற்றும் நல்ல செயல்களின் தெய்வம். வெள்ளிக்கிழமைகளில் இந்த தவறுகளைத் தவிர்த்தால், அவளுடைய ஆசீர்வாதங்கள் உங்கள் வீட்டை விட்டு ஒருபோதும் வெளியேறாது. நீங்கள் வீடியோவை ரசித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சேனலுக்கு குழு சேரவும். மேலும் இதுபோன்ற தெய்வீக மற்றும் தகவல் தரும் வீடியோக்களைப் பெற முதலில் பெல் ஐகானை அழுத்தவும். லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் எப்போதும் உங்கள் மீது இருக்கட்டும். ஜெய் மாதா தி.